உடலின் சின்ன சின்ன நோய்க்கு உங்க உடல் காரணமே இல்லை. விஷயம் தெரிந்தால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் ஆதாரமே நீர்தான். நீரின்றி அமையாத உலகுன்றது போல அந்த நீர் நம்மளோட உடலுக்கு மிகவும் அவசியமானது. நமது உடலோட அனைத்து உறுப்புக்குமே நீர் தான் முக்கியமான ஒண்ணு. அப்படிப்பட்ட நீர்ச்சத்து நமது உடல்ல குறைஞ்சா என்னென்ன நடக்கும் தெரியுமா? உடலுக்குள்ள நீர்ச்சத்து குறைவதை முதல்ல வெளிப்படுத்துற அறிகுறி வாயினோட உலர்ச்சி தான். வெளியில் வெப்பம் அதிகமா இருந்தாலோ அதிக நேரம் பேசினாலோ ஏற்படும் சாதாரண உலர்ச்சியிலிருந்து இது வேறுபடும். உதடுகள் விரைவில் உலர்ந்து போயிடும். வாயினுள்ளே உணர்ச்சி அதிகரித்து உமிழ்நீர் சுரப்பு குறையும். இது எல்லாம் ஒரு விஷயத்தையே கூறுது. உடலின் உள்ளுறுப்பு செயல்பாடுகளுக்கு தேவையான நீர் கிடைக்கல. உடலின் வெப்பநிலையை கட்டுப்படுத்தும் செயல்பாடும் மந்தமாவதும் இதே நிலையில தான். இத ஆரம்ப எச்சரிக்கைய பலர் கவனிக்காம விட்டா அதோட அறிகுறிகள் வேகமா தெரியும். நீர்ச்சத்து குறைவின் அடுத்த மிக முக்கியமான அறிகுறி சிறுநீரோட நிறம் தெரிகிற மாற்றம். உடல்ல தேவையான அளவு தண்ணீர் கிடைச்சா சிறுநீர் தெளிவான மஞ்சளா இருக்கும். ஆனா தண்ணி குறைஞ்சா அது அடர்த்தி மிக்க ஆழமான மஞ்சளா மாறும். உடல் நச்சுக்களை வெளியே தள்ளும் வேலை சரியா நடைபெறாம சிறுநீரகங்கோ அதிக பலுவில செயல்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நீண்ட காலமா தண்ணீர் குறைவா இருக்கும்போது வயிற்றோட கீழ்ப்பகுதியில கனத்த உணர்வு, சில நேரங்கள்ல வலி போன்ற விளைவும் தோன்றும். இது அனைத்தும் உடல் முழுக்க நீர் இல்லாததால ஏற்படுற உள்ளுறுப்பு திணறல்கள் தான். செரிமானத்திற்கு தண்ணீர் எவ்வளவு முக்கியமோ அதை நீர்ச்சத்து குறைபாடு மிக தெளிவா காட்டும். உணவு வயிற்றுக்கு சென்று செரிக்க வேணும்னா வயிற்றுல போதுமான ஈரத்தன்மை தேவை. தண்ணீர் குறைஞ்சா அந்த இயல்பு மந்தமாகி உணவு நீண்ட நேரம் வயிற்றுல நின்று வீக்கம், வாயு திணறல், நெஞ்செரிச்சல், மலச்சிக்கல் போன்றவையை ஏற்படுத்தும். நீர்ச்சத்து குறைவோட மிக முக்கியமான விளைவு உடல் சோர்வே. எவ்வளவு சரியான ஓய்வு எடுத்தாலும் எவ்வளவு நல்லா உறங்கினாலும் உடல் புதிய சக்தி பெற முடியாத ஒரு உணர்வுக்கு உருவாகும். தலையில ஒரு கனத்த பாரம், கண்களில நெடுநேரம் விழிச்சிருந்தது போல சோர்வு, எளிதில அலுப்படைவது ஆகியவை நீர்ச்சத்து குறைவோட நேரடி விளைவு. தண்ணீரின் உடல்ல ஒவ்வொரு செல்லுக்குள்ளும் ஆற்றலை கொண்டு செல்லும் முக்கிய வழி. அது குறைஞ்சா உடல் முழுவதும் எனர்ஜி சேவிங் மோட் போன்ற நிலை உருவாகுது. தினசரி வேலைகளை செய்யக்கூட மனமில்லாத நிலை தோன்றுவது இந்த நிலையில தான் அதிகமா தோணும். நீர்ச்சத்து குறைவான போது மூளை நேரடியா பாதிக்கப்படுது. இதனால கவனக்குறைவு, சிந்தனை மந்தமாகிறது, சாதாரண விஷயங்களுக்கு கூட எளிதில பதட்டம் அல்லது எரிச்சல் ஆகியவை அதிகரிக்கும். இரத்த ஓட்டம் சீராக மூளைக்கு செல்ல வேண்டும்னா தண்ணீர் அவசியமா வேணும். தண்ணீர் இல்லாத நிலையில மூளை தன்னுடைய செயல்பாட்டை குறைச்சு மிச்ச சக்தியை பாதுகாக்கும் நிலையில செல்லுது. இதனால வேலையில கவனம் காட்ட முடியாம, மருதித்தன்மை, முடிவெடுக்க முடியாத நிலை, சில நேரங்கள்ல திடீர் தலை சுற்றல் போன்றவை ஏற்படும். மனநிலை ஏன் அடிக்கடி மாறுதுன்றது புரியாம பலர் தவிக்கிறாங்க. ஆனா பின்னணியில இருக்க காரணம் நீர்ச்சத்து குறைபாடு தான். இதற்கெல்லாம் எளிய தீர்வு உடலுக்கு தேவையான அளவு தண்ணீர் சீராக குடிப்பது மட்டும்தான்.